நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
அரியலூர் அடுத்த சிறுவளூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பசுமைப்படை மாணவர்கள் சார்பில் நெகிழிக்கான மாற்றுப்பொருள் கண்காட்சி நடைபெற்றது. கண்காட்சியை துவக்கி வைத்து பேசிய அரியலூர் மாவட்ட தொழிலாளர் நல உதவி ஆணையர் திரு ராஜசேகர் அவர்கள், நெகிழி பொருட்கள் பயன்பாடு அனைத்து உயிரினங்களுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடியது. புற்றுநோய் போன்ற கொடிய நோய்கள் ஏற்பட காரணமாக உள்ளது. பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதால் பூமியின் நிலத்தடி நீர்மட்டம் குறைகிறது. அது மக்குவதற்கு 100 முதல் 1000 ஆண்டுகள் வரை எடுத்துக் கொள்கிறது. எனவே ஒவ்வொரு மாணவரும் தங்கள் வீட்டிலும் அருகாமையில் உள்ள வீட்டிலும் முடிந்தவரை நெகிழி பைகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பொருட்கள் வாங்க கடைக்கு செல்லும் ஒவ்வொரு மாணவரும் மக்களும் துணிப்பை கொண்டு சென்று பொருட்களை வாங்க வேண்டும். பூமியை அடுத்த தலைமுறையிடம் பத்திரமாக ஒப்படைக்கும் பொறுப்பு மாணவர்களிடம் உள்ளது. எனவே மாணவர்கள் நெகிழி பயன்பாட்டை முற்றிலும் தவிர்த்து மனிதர்கள் மட்டுமல்ல அனைத்து உயிரினங்களும் நிம்மதியாக வாழ வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். கண்காட்சியில் மரக்கரண்டிகள், பாக்குமட்டை தட்டு, கண்ணாடி குவளை, மூங்கில் தேநீர் குவளை, மூங்கில் குடிநீர் குவளை, மண் பானைகள், மண் குவளைகள், பனை ஓலை பெட்டி, பனை ஓலை விசிறி, ஸ்டீல் குடிநீர் பாட்டில், காகிதப்பை, துணிப்பை, காகித உறிஞ்சு குழாய் ஆகிய பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டன.
பனைமட்டை விசிறி எதுக்காக நம்ம செய்யறோம்னா, பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது. இயற்கையில கிடைக்கக்கூடிய இந்த பனை ஓலை வச்சு நம்ம விசிறி தயாரிச்சு நம்ம வீட்டுக்காகவும் கிராமத்துல இருக்கிற மற்றவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும். கொடுக்கலாமா? மட்டை எப்படி செய்யறதுங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். இந்த இப்படி கட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த கட் பண்ணி வச்சிருக்கிறதுல இதே மாதிரி உங்க கையில இருக்கிற மட்டையை அழகா அந்த விசிறி ஷேப்புக்கு சர்க்கிள் ஷேப்ல கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான விசிறி கிடைக்கும். இதை நீங்க பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், கோடை காலத்துல நாம ஒரு விசிறியா யூஸ் பண்ணிக்கலாம். இயற்கையில கிடைக்கக்கூடிய இந்த பனைமட்டையை நம்ம எல்லாரும் பயன்படுத்தணும். பிளாஸ்டிக்கை இந்த உலகத்தை விட்டு ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் இந்த இது செய்யறோம். செய்யலாமா? நீங்களும் அதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிறத கட் பண்ணிக்கோங்க. இப்போ அழகான ஒரு விசிறி ரெடி. இது போல நீங்களும் தாராளமா செஞ்சு நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும்.
நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சின்னதுரை தலைமை வகித்தார். ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, தனலட்சுமி, செந்தில்குமரன், வெங்கடேசன், பாலமுருகன், அபிராமி, அந்தோணிசாமி மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அரியலூர் மாவட்ட வன அலுவலர் முனைவர் இளங்கோவன், அரியலூர் மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் திரு முரளி, உதவி பொறியாளர் திருமதி அகல்யா மற்றும் பல்வேறு அரசு அலுவலர்கள் மாணவர்களுக்கு பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினர்.